தமிழ்நாட்டின் அரசியல் மேடை இன்று அதிரடி மாற்றங்களை பார்க்கிறது. உதயநிதி ஸ்டாலின் நடிகராக இருந்து அரசியல்வாதியாக இப்போது துணை முதலமைச்சராக உயர்கின்றார். அவரின் சொத்து மதிப்பு என்ன தெரியுமா? அரசியல் குடும்பத்தில் பிறந்து சென்னையில் டான் பாஸ்கோ பள்ளியில் படித்து லயோலாவில் கல்லூரி முடித்தவர் உதயநிதி. இரண்டாயிரத்து எட்டில் ரெட் ஜெயண்ட் நிறுவனம் தொடங்கி தமிழ் சினிமாவில் பிரபல நடிகர் கிருத்திகாவை திருமணம் செய்து குடும்ப வாழ்க்கையில் கால் பதித்தார். திரைப்பட தயாரிப்பில் வெற்றியாளரும் அரசியலில் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் திமுக இளைஞர் அணி செயலாளர், இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் சட்டசபை எம் எல் ஏ, இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் விளையாட்டுத்துறை அமைச்சர், இப்போது துணை முதலமைச்சர். உதயநிதியின் சொத்து மதிப்பு முப்பத்தி மூன்று கோடிகள். வங்கியில் உள்ளது ஒரு கோடி இருபத்தி இரண்டு லட்சம். பங்குகள் ஏழு கோடி எழுபத்தி ஏழு லட்சம் இருக்கிறது. தங்கம் ஆயிரத்து அறுநூறு கிராம், அதன் மதிப்பு ஐம்பத்தி ஐந்து லட்சம் உள்ளது. அவரின் அரசியல் பயணம் இங்கேயோடு முடியாது. ஆளுநர் மாளிகையில் இன்று மாலை மூன்று முப்பது மணிக்கு பதவியேற்பு விழா. தமிழ்நாட்டின் எதிர்காலம் காத்திருக்கிறது. அடுத்து என்ன? உங்களின் கருத்துக்களை கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள்.